தந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் டெவில் முதல்ல மிஸ்கின் சார்க்கு தான் இந்த பெரிய நன்றியை சொல்லணும் சித்திரம் பேசுதடி படம் ரிலீஸ் ஆனது போது நான் இருந்து ஒரு நண்பர் மூலமாக நான் சார் வந்து இதுவரை சொன்னதில்ல ஃபோனில் பேசியிருக்கேன் நான் அந்த ரிலீஸ் ஆன போது என்ன பாசிட்டிவான அவர்கிட்ட இருந்து வாழ்த்து கிடைச்சதோ ஸ்டில் இன்னைக்கு இங்கே வந்து மீட் போதும் அதே எனர்ஜி தான் அவர் வந்து ப்ளஸ்ஸிங் எப்போதுமே மிஸ்கின் சார் வந்து ப்ளஸ் பண்ணுறது இன்னைக்கு கவலைப்படாத இன்னும் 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 அப்போது வருஷம் நடிப்பேன் நல்லா முயற்சி பண்ண நல்லா நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்குற ஒரு இயக்குனர் ஆக்சுவலாக இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி மிஸ்கின் சார் படம் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது அவர் கூட தான் பயணிக்கிற மாதிரி ஒரு ட்ராவல் ஒரு தடவை நான் ஆஃபீஸில் மீட் பண்ண ஸ்ரீகாந்த் சார் சொல்லி தான் போனோம் அந்த பயத்தில் தான் இப்படி ஒரு படம் எடுக்கும்போது எனக்கு சாமி சார் வந்து இப்படி ஒரு படம் இருக்குது வாங்க அப்படின்னு அதனால் நன்றியை வந்து மிஸ்கின் சாருக்கும் ஸ்ரீகாந்த் சாருக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன் இப்படி ஒரு வாய்ப்பை வந்து ஒரு ஒரு காட்டி விடுறது இருக்குல்ல அது அப்படிதான் அந்த படத்துக்குள்ள நான் வந்தேன் சாருடைய சவரகத்தி படம் பார்த்துருக்கேன் பியூட்டிஃபுல் மூவி அவர் கூட பயணிக்கிறேங்கிறது ரொம்ப ஆவலாக இருந்தது ஆனால் ஆதித்யா சார் வந்து இந்த படத்தில் நான் நல்லா பண்ணியிருக்கேன்னா அதுக்கு மு மெயின் காரணம் ஆதித்யா சார் நான் இதுவரை எந்த படத்துலேயும் நான் நடிச்சிருக்கேன் டாக்டர் சொல்லி நான் பண்ணிவிடுவேன் ஆனால் இந்த படத்தில் நான் நடித்தது கூட அவர் முன்னாடி படத்தில் நடிச்சிருவார் அதுக்கப்புறம் தான் நான் நடிச்சிருவேன் அதை பார்த்து இந்த நடிப்போட எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு முழு காரணம் ஆதித்யா சார் தான் பியூட்டிஃபுல் ஆக்டர் ஏன்னா அவர் ஆக்சுவலாக அந்த சாங் இருக்குது நான் அதை போடலான்னு நினச்சேன் அது போடல நானே இந்த பாட்டில் நாவலாக இருந்தது அது சாங் எடுக்கும்போது எனக்கு ஒரு பயம் இருந்தது ஐயோ நான் என்ன ஆடுறது இப்படி ஒரு பாட்டு இருக்குது அந்த கிஸ்மி கமான் கிஸ்மி சாங்கு எனக்கு ஒரு பயம் சரி அந்த பொண்ணு எப்படி இருக்காங்கன்னா அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸாக பார்த்தா இன்னும் பயம் இருந்துருச்சு எப்படி எடுக்க போகிறாங்க ஐயோ நமக்கு வராது அந்த பொண்ணு மாஸ்டர் வர இருக்காங்கன்னு இவர் அதை பார்த்திங்கன்னா தவளையே பண்ணல வந்து வராங்க நின்றுங்க அப்படின்ட்டு இவர் அந்த பொண்ணு மாதிரி வந்து நின்று இருக்காருங்க பியூட்டிஃபுல் ஆக்சுவலாக இவர் பண்ண அளவுக்கு அந்த பொண்ணு பண்ணல நாங்கள் பண்ணல அதான் இன்னும் அவ்வளோ பிரமாணமாக பண்ணார் ஆக்சுவலாக நான் அந்த படம் பார்த்தோன்னா பொதுவாக வந்து நம்ம எங்கே படிக்கிறோமோ அதோட பிரதிபலிப்பு எங்கேயாவது வந்துடும் சில பேருக்கு என்னென்னா படித்த இடத்த அடையாளத்தை விட்டுட்டு வேறு ஒன்று பண்ணலான்னு தோணும் சில பேருக்கு பியூட்டிஃபுல்லாக ஒன்று படித்தேன் அது மாதிரி வரலேன்னு தோணும் அவர் படித்த ஸ்கூல் மிஸ்கின் சார்ட அதோட பாதிப்பு கண்டிப்பாக அந்த படத்தில் இருக்குது எனக்கு படம் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சு மிஸ்கின் சாரோடைய படம் எப்படி இருக்கும் எவ்வளோ அழகாக எவ்வளோ குவாலிட்டியாக எவ்வளோ தன்மையாக அழகாக இருக்கும் அதே குவாலிட்டி நான் அதில் பார்க்குறேன் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அது நல்லா தெரியுது அங்கே அப்புறம் கார்த்திக் சார் மெயினாக சொல்லணும் ஏன்னா நான் வந்து இவ்வளோ இல்லை எனக்கு தெரியுது நான் கொஞ்சம் அழகாக இருக்கேன்னு அப்போ அழகாக அவர் காட்டியிருக்காரு பீடுகள் அவர் கூட ஒர்க் பண்ணுறது நான் ஒவ்வொரு படம் பண்ணும்போதும் கார்த்திக் சார் எப்போ கூட்டி போயிடணும் எனக்கு அவர் கூட பண்ணணும்னு ரொம்ப ஆவல் ரொம்ப பிரமாதமாக அப்புறம் எடிட்டர் இளவராஜா ஒவ்வொரு சீக்வன்ஸ் முடிஞ்சோன்னா அதை எடிட் பண்ணி காட்டுற விஷயமா இருக்கணும் நான் இன்றைக்கி தான் ஆடார் பார்க்குறேன் இவ் இவங்க தான் ஆர் அப்படின்னு இன்னைக்கு தான் தெரியும் ஆனால் ஷூட்டிங்கில் அவர் ஆர்ட் இந்த மாதிரியே தான் ஓடி சுற்றி சுற்றி இருந்திருக்காரு யார் ஆர் டேரெக்டர்னு தெரியாமல் இன்றைக்கி தான் படம் முடிஞ்சு நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் பியூட்டிஃபுல் ஒர்க்கு அதுவும் அந்த வீடு வந்து அந்த கலர் ஆக்சுவலாக நான் வீடு கட்டினா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆவலையே ஏற்படுத்துச்சு அந்த க்ரீன் அந்த மெருன் கலர் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்புறம் மெயினாக நான் சொல்ல வேண்டியது பூர்ணா மேடம் அவங்கள நான் வந்து ஜன்னுரம் படத்தில் நடிச்சிருந்தோம் அப்பயே அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல் ஆக்டராக் பியூட்டிஃபுல் ஆக்டர் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த தன்மை பழகிற விதம் அன்னைக்கு நான் அன்னைக்கு பழக அந்த ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் நான் எங்கேயாவெலாம் சந்திக்கிறோமோ அவங்களோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்போதுமே ஒரு சிரிச்ச முகத்தோடையே இருப்பாங்க இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக அந்த படத்தில் ஜன்னல் உரத்தில் அவங்கள்தான் ஏங்கி இருந்தால் ஜோடி சேரலை இந்த படத்தில் ஜோடி சேர்த்துட்டாங்க அருண் ஆக்சுவலாக நானும் அவரு ஒன்றா தான் ஆரம்பித்தோம் ஷூ ஹீரோவா பயணித்து வந்து ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பத்து இனிதிலிருந்து மைனா ரெண்டு ஒரே டயத்தில் நான் அதுக்கு முன்னாடியே தியேட்டர் சார் நான் கூத்துப்பட்டில இருக்கும்போது அவர் மேஜிக்கில் தான் அந்த குரூப்பில் ஒரு ஆன்தான் அப்போ நிறையா சந்திச்சிருக்கிறோம் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் என்னை இப்போ ஒரு எண்ணம் படைத்த ஒரு நல்ல ஒரு நடிகர் அவர் கூட இன்றைக்கு ரொம்ப சந்தோஷம் தயாரிப்பாளர் ஹரி சார் நன்றியை சொல்லணும் ஏன்னா இவ்வளோ அழகான மூவியை இவ்வளோ ஸ்டைலாக ஒரு படத்தை எந்த விதமான இடையூறும் இல்லாமல் என்ன கேட்குறாங்களோ அதை அழகாக கொடுத்தது வந்து சாருக்கு தான் நன்றியை சொல்லணும் சப்போர்ட் பண்ணிங்க இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க படம் ரிலீஸ் ஆகிடும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு நல்ல படமாக அமையும் உங்கள் முதல் படமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்புறம் சேகர் சார் இந்த படத்தை வந்து எப்போ போனாலும் அவர் ஒரு பாஸ்ட் கிடக்கிறேன் அவர் நம்ம என்ன கேட்க வரணும் இல்லை அவர் ஒன்று எல்லாத்தையும் முடிச்சுருவார் அஞ்சு நிமிஷத்தில் அவர் என்ன வர்றாரோ முதல்ல சொல்லிடுவார் நம்ம பதிலே நம்மகிட்ட ஒரு ஆன்சரை கேட்க மாட்டார் அதெல்லாம் ஓகே சார் எல்லாம் விசேஷம் சார் அந்த எனர்ஜி அதை அன்னைக்கு என்ன பார்த்தா அதே எனர்ஜி தான் ராதாகிருஷ்ணன் சார் ரொம்ப நன்றி இப்படி ஒரு படத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நான் திருப்பி மிஸ்கின் சார் படத்துல வந்து நடிக்கணும்னு எவ்வளவு ஆவலாக வந்தோன்னோ இப்படி ஒரு வாழ்த்து கொடுத்தது ரொம்ப நன்றி ஆனா இதுல மிஸ்கின் சார் படத்துல இயக்கத்தில் தான் நடிக்கல ஆனால் அவருடைய இசையில் இருக்குல்ல அதுவும் எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் ஏன்னா அவருடைய முதல் படம் இசை இன்னும் நிறைய அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க அவங்க எல்லாம் ஆனாலும் அவருடைய முதல் படங்கள்ல அதுல நான் நம்ம படமா இருக்கிறது அது நான் நம்ம செஞ்ச பாக்கியம்தான் ஏன்னா ஆக்சுவலாக மியூசிக் பண்ணதுல நான் மியூசிக் பண்ணும்போது நான் என்னடா பண்ணுறான் ஆனால் வர சொல்லு அப்படின்னு சொல்லி அங்கே சாங் நடக்கும் நடக்கும்போது கூட நான் ஸ்டூடியோவில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க பார்க்குறதுக்கு ஒரு ஃபுல் டே இங்கே உட்காந்துருந்தேன் அவங்க பண்ணுற விஷயங்களை நான் இதுக்கு முன்னாடி எந்த மியூசிக் டைரக்டரோடைய உட்காந்து நான் பார்த்ததில்ல அப்படி வாய்ப்பு சும்மா அதுக்கு வந்து பார் அப்படிங்கிறதுக்குல்ல அது வந்து பெரிய விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த தருணம் ரொம்ப நன்றி சார் திருப்பி தான் சொல்லணும் ரொம்ப நன்றி தேங்க்யூ இந்த படம் வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக எனக்கு என் கேரியரில் இந்த படம் எனக்கு ஒரு பெஸ்ட்டு படமாக இருக்கும் அதில் மாற்று கருத்தே கிடையாது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் நான் படம் பார்த்துட்டேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி சார் ரொம்ப நன்றி தேங்க்யூ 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 சார் பாய்